August ஆறு நற்சாட்சி. விசுவாசத்தினாலே முன்னோர்கள் நற்சாட்சி பெற்றார்கள். எபிரேயர் பதினொன்று இரண்டு. விசுவாசமானது மாறிப்போகாத சாட்சியாயிருக்கிறது. தேவனுடைய வசனம் உண்மையானது என்று அது நம்முடைய இருதயத்துடன் பேசுகிறது. அவிசுவாசம் எவ்விதம் ஒரு தவறான ஆவியாக இருக்கிறதோ அதுபோலவே விசுவாசமும் ஒரு சரியான ஆவியாக இருக்கிறது. விசுவாசத்தின் ஆவி தேவன் நமக்காக திட்டமிட்டிருப்பவைகளை, நம்முடைய கண் காணாதவைகளை, செவி கேட்காதவைகளை நாம் காணும்படி நமக்கு உதவி செய்கிறது. இருப்பினும் அவிசுவாசத்தின் ஆவி பிசாசு நமக்கென்று திட்டமிடுபவைகளை, துன்பம், குழப்பம், வியாதி, வேதனை போன்றவைகளை காணும்படி நம்மை தூண்டி நமக்குள் கலக்கத்தை உண்டு பண்ணுகிறது. நம்முடைய ஜீவியத்தின் முடிவில் தேவன் நம்மை குறித்து நற்சாட்சி கொடுக்க வேண்டுமாயின் நம்முடைய ஜீவியமும் ஊழியமும் தேவனுடைய வாக்குத்தத்தங்களின் மேலுள்ள விசுவாசத்தை மட்டுமே எப்பொழுதும் அடிப்படையாக கொண்டிருக்க வேண்டும். யோசுவா, காலேப் ஆகியோருடைய விஷயத்தில் நாம் காண்பது போல விசுவாசமானது எப்பொழுதும் ஒரு நற்சாட்சியே கொடுக்கிறது. சிலர் எப்போதும் எதிர்மறையான அபிப்பிராயம் உள்ளவர்களாக எதிர்மறையான காரியங்களையே பேசுகின்றனர். அதன் காரணம் அவர்கள் தேவனுடைய வசனத்தை விசுவாசியாதிருப்பதே ஆகும். அவிசுவாசம் உள்ளவர்களாயிருந்த அந்த வேவுகாரர் எமோரியரின் பட்டணங்களை குறித்து அவை வானத்தை அளாவும் மதிலுள்ளவைகளாய் இருந்ததாக மிகைப்படுத்தி கூறினார். அதை போலவே தேவனுடைய வசனத்தை விசுவாசியாதவர்கள் தங்களுடைய பிரச்சனைகளை பெரிதாக்குகின்றனர். ஆனால் அப்போஸ்தலர் பவுல் அதிசீக்கிரத்தில் நீங்கும் லேசான நம்முடைய உபத்திரவம் என்று கூறுகிறார். அருமையான தெய்வ பிள்ளையே, இப்பூமியில் உன்னுடைய ஜீவியத்தின் வேலை முடிந்த பின்னர் உன் ஜீவியத்தின் முடிவில் தெய்வ தூதர்களுக்கு முன்பாகவும் மற்றவர்களுக்கு முன்பாகவும் தேவனிடமிருந்து நற்சாட்சி பெற்றுக்கொள்ள நீ விரும்புகிறாயா? அப்படியாயின் நீ விசுவாசத்தினாலே நற்சாட்சி பெற்றுக்கொள்ளும்படி தேவனுடைய வார்த்தையின் மேல் நம்பிக்கை வைத்து அதன் அடிப்படையிலேயே கிரியை செய்ய வேண்டும்.
பெரிய காரியம் செய்யும் தேவனே, மன்னாம் என்னையும் நீ நேசித்ததேனையா. பெரிய காரியம் செய்யும் தேவனே, மன்னாம் என்னையும் நீ நேசித்ததேனையா. ஜெயத்தின் மேல் ஜெயமே எப்போதும் எனக்கு, ஜெயத்தின் மேல் ஜெயமே எப்போதும் எனக்கு, ஜெயித்த இயேசு என்னோடு இருப்பதினாலே.